4 வர்ணங்கள் இல்லை என்றால், அந்தந்த குலத்திற்கு விதிக்கப்பட்ட தொழில்களை அவரவர்கள் செய்யவில்லை என்றால் இந்த மனித சமூகமே அழிந்துவிடும் என்கின்றார் பாரதியார். இவரை என்ன பெரும் கவிஞர், பெரும் புலவர் அப்படின்னு பார்க்கலாமா, இல்ல பாப்பான்னு பார்க்கலாமா? பாரதியாரே சான்று கொடுத்திருக்காரு. அப்படி சமஸ்கிருதம் தெய்வ பாஷை, அது சாதாரண பாஷை அல்ல. மனிதர்கள் பேசுவதிலேயே உயர்ந்த பாஷை, தெய்வ பாஷை சமஸ்கிருதம் அப்படின்னு பாரதியார் சொல்றாரு. இதை சீமான் வந்து ஏத்துக்குவாரா? வெக்கம் கொஞ்சம் கூட வெக்கம், ஈனம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லாத ஜென்மம் தான் இந்த சீமான். ஒரு பக்கம் மன்னிப்பு கடிதம், இன்னொரு பக்கம் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமில்லை. இதுதான் பாரதியாரோட யோகிதை. இந்த திருத்தத்தால தான் இன்றைக்கு இடஒதுக்கீடு அப்படின்ற ஒன்றின் மூலமாக யார் யாரெல்லாம் படிக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் தந்தை பெரியார் நடத்திய போராட்டத்தின் விளைவாக, தமிழ்நாடு நடத்திய போராட்டத்தினுடைய விளைவாகத்தான் படித்திருக்கிறார்களே ஒழிய வேற எந்த மயிராண்டியாலையும் கிடையாது. காமசூத்ரா படிப்பதற்கு 2 வேலி நிலத்தை ஸ்காலர்ஷிப்பாக ராஜேந்திர சோழன் காலத்தில் கொடுக்கப்பட்டிருக்குதுன்னா அந்த மன்னனை தமிழ் மன்னன் என்று சொல்லலாமா, பார்ப்பன அடிவருடின்னு சொல்லலாமா? இவரு தமிழுக்கு தாத்தாவான், தமிழனுக்கு தாத்தாவான் போடான் அப்படின்னு நமக்கு ஏதாவது சொல்ல தோணுது. இல்ல, தமிழ் எழுத்து சீர்திருத்தத்தை குத்தூசி குருசாமி தான் செய்தாரா அப்படின்னு கேட்கிறாரு. 1937 பெரியார் தன்னுடைய குடியரசு இதழில் இந்த அவர் கொண்டு வந்த எழுத்து சீர்திருத்தத்தை நடைமுறைப்படுத்திட்டாரு. அதனால குத்தூசி குருசாமி இவங்கெல்லாம் பின்னாடி அதை வலியுறுத்தியவர்கள், தந்தை பெரியார் தான் அதை கொண்டு வந்தவர். இது மணியரசன் பரப்புற ஒரு கேவலமான பொய். அதாவது சினிமாக்களில், திரை களங்களில் நம்ம பல செய்திகளை வந்து கேட்டிருக்கிறோம். என்னோட கதையை திருடி படமா எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி பல புதிய இயக்குனர்கள் பலரும் வந்து தயாரிப்பாளர் சங்கத்திலோ அல்லது திரைப்பட இயக்குனர்கள் சங்கத்திலோ வந்து புகார் கொடுப்பாங்க. அந்த சம்பவங்கள் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஆனால் மற்ற நபர்களின் வாழ்க்கையில் நடந்த நிஜ சம்பவங்களை, அந்த கதைகளை திருடி 15 ஆண்டுகளாக சீமான் படமாக ஓட்டி கொண்டிருக்கிறான். அது தொடர்ச்சியாக அம்பலமாகி வருகிறது. முதல்ல பிரபாகரனுடைய அண்ணன் மகன் கார்த்திக் மனோகர் அவர் பேட்டி கொடுத்தார், சீமான்ட்ட பதில் இல்லை. அடுத்து ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் பேட்டி கொடுத்தார், சீமான்ட்ட பதில் இல்லை. அடுத்து ஒளிப்பதிவாளர் அமர்தாஸ் அவர் பேட்டி கொடுத்தார், பதில் இல்லை. 8 நிமிடம் தான் சந்திப்பு நடந்துச்சு, அதுலேயும் பெரிய அளவில் எதுவும் பிரபாகரன் சீமானிடம் பேசவில்லை. இந்த ஆமக்கறி, உடும்பு கறி, இட்லியை உடைச்சா கறி, இது எல்லாமே பொய் அப்படின்றது தொடர்ச்சியாக அம்பலமாகி வருகிறது. இதற்கு எதற்கும் பதில் சொல்ல துப்பில்லாத ஒரு கோழையாக சீமான் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார். விடுதலை புலிகள் அந்த இயக்கத்துல பரோட்டா போட்டுக்கிட்டு இருந்தவன் அவனை கூப்பிட்டு வந்து இவர் உண்மையிலேயே போய் பார்த்தாரு, என்னங்க ஆதாரம் போய் பார்த்ததுக்கு அப்படின்னா, அதான் சீமான் அண்ணனே சொல்றாரு, அதாங்க ஆதாரம் அப்படின்னு. இப்படிப்பட்ட ஒரு போலி ஏஜென்ட்டுகளை கூட்டி கொண்டு வந்து தன்னுடைய ஈழ பயணத்திற்கு தானே ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கிற நிலைமையில சீமான் இன்றைக்கு இருக்கிறார். அந்த சீமான் பல்வேறு செய்திகளை இந்த ஈரோடு இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது பேசியிருக்கிறாரு. அதற்கு என்னால் முடிந்த அளவுக்கு நான் பதில் சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். இப்போ முதல்ல அவர் அடிக்கடி தொடர்ச்சியாக பேசுறது என்னன்னா, பாரதியார் பாப்பானா பெரும் பாவலனா? பாரதியார் ஒரு தமிழ் பாட்டன், அந்த தமிழ் பாட்டனை பாப்பான் என்று சொன்னது யார்? அப்படி சொன்னது திராவிட இயக்கம், அப்படி சொன்னது பெரியார். பெரியார் பாரதியாரை இழிவுபடுத்தி விட்டார், அவருக்கு சாதி வரி இருக்கிறது அப்படின்னு சீமான் மேடைதோறும் பேசுறாரு. இதுல உண்மை இருக்கா இல்லையா அப்படின்றதுக்கு பாரதியாரினுடைய எழுத்துக்களே மிகச்சிறந்த சான்றுகளாக இருக்கிறது. பாரதியார் வந்து என்ன சொல்றாருன்னா, நால் வருணம் வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அவருடைய பாடல் வரிகளையே மேற்கோள் காட்டணும் அப்படின்னா, வேதம் அறிந்தவன் பார்ப்பான், பல வித்தை தெரிந்தவன் பார்ப்பான், நீதி நிலை தவறாமல் தண்ட நியமங்கள் செய்பவன் நாய்க்கன், பண்டங்கள் விற்பவன் செட்டி, பிறர் பட்டினி தீர்ப்பவன் செட்டி, நாலு வகுப்பும் இங்கு ஒன்றே, இந்த நான்கில் ஒன்று குறைந்தால் வேலை தவறி சிதைந்தே செத்து வீழ்ந்திடும் மானிட சாதி. நாலு வர்ணங்கள் இல்லை என்றால், அந்தந்த குலத்திற்கு விதிக்கப்பட்ட தொழில்களை அவரவர்கள் செய்யவில்லை என்றால் இந்த மனித சமூகமே அழிந்துவிடும் என்கின்றார் பாரதியார். இவரை என்ன பெரும் கவிஞர் பெரும் புலவர் அப்படின்னு பார்க்கலாமா, இல்ல பாப்பான்னு பார்க்கலாமா? பாரதியாரே சான்று கொடுத்திருக்காரு. செந்தமிழ்நாடு எனும் போதினிலே எங்க அப்படின்னு பாட்டு பாடினாரு பாரதியாரு. நீங்க என்னடா தமிழ்நாடுன்னு பேர் வச்சீங்க, நீங்க பேர் வைக்கிறதுக்கு முன்னாடியே செந்தமிழ்நாடுன்னு என் பாட்டன் பாரதி பாடினா அப்படின்னு சீமான் வந்து சொல்றாப்புல. இப்ப விஷயத்துக்கு வருமே, பாரதிக்கு தமிழ் மீது எந்த அளவுக்கு பற்று இருந்தது? அந்த செந்தமிழ்நாடு எனும் போதினிலே அப்படின்ற அந்த பாடலை பலரும் வலியுறுத்தி கேட்ட பிறகுதான் மதுரை தமிழ் சங்கத்தினுடைய அந்த மொழி குறித்தான போட்டிக்கு இந்த கவிதையை பாரதியார் எழுதுறாரு. இதை பாரதிதாசன் ஆதாரத்தோடு குறிப்பிட்டு ஒரு கவிதையே பாரதிதாசன் எழுதியிருக்கார். பாரதியை பாராட்டி ஒரு கவிதை எழுதியிருக்காரு. அப்படித்தான் இந்த செந்தமிழ்நாடு எனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, இதை நம்ம ஐயா பெரியார் வந்து சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, செந்தமிழ்நாடு என்னும் போதினிலே வெங்காயம் வந்து காதுக்குள்ளே அப்படின்றாரு. இதை ஐயா சொன்னதுனால பாத்தீங்களா இவர் வெங்காய மண்டை வியாபாரி, அவர் புத்தி பாருங்க எங்க போகுது அப்படின்றான். பெரியார் என்ன சொல்றாரு, நீ உன் நாட்டை செந்தமிழ்நாடுன்னு சொல்லிக்கிட்டா போதுமா, வெளிநாட்டுக்காரன் சொல்லணும்ல, வளர்ச்சி அடைந்த நாடுகள் எல்லாம் உன்னை பார்த்து இவன் வளர்ந்திருக்கிறான், இவன் முன்மாதிரியான நாடு அப்படின்னு அவன் சொன்னாதானே அது சிறப்பு, நீயே சொல்லிக்கிட்டா போதுமா அப்படின்னு பெரியார் கேட்கிறாரு. இப்ப விஷயத்துக்கு வருவோம். இவ்வளவு தமிழ் பற்று மிக்க பாரதி தன்னுடைய உரைநடைகளில் என்ன எழுதுறாரு அப்படின்னா, பாஷைகளிலேயே ஒரு பாஷை உயர்ந்த பாஷையாக இருக்குமானால் அந்த பாஷையை தெய்வ பாஷை என்று சொல்வதில் என்ன தவறு? அப்படி சமஸ்கிருதம் தெய்வ பாஷை, அது சாதாரண பாஷை அல்ல. மனிதர்கள் பேசுவதிலேயே உயர்ந்த பாஷை தெய்வ பாஷை சமஸ்கிருதம் அப்படின்னு பாரதியார் சொல்றாரு. இதை சீமான் வந்து ஏத்துக்குவாரா? வெக்கம் கொஞ்சம் கூட வெக்கம், ஈனம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லாத ஜென்மம் தான் இந்த சீமான். மேடையில் என்ன சொல்றாரு? தமிழ் எப்படி உருவானுச்சு தெரியுமா? வெளிநாட்டு மொழியியல் அறிஞர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? ஏய் ஊய் ஆய் இந்த சவுண்டெல்லாம் இன்னும் தமிழ்லே இருக்குது அப்படின்னு சொல்றாரு. ஆமாம், அந்த சவுண்டெல்லாம் இருக்குது. ஆனால் இந்த மொழி ஆதிசிவனால் பெற்றெடுத்து ஆரிய மைந்தன் அகத்தியனால் இதற்கு இலக்கணம் செய்து தரப்பட்டது. அதாவது சிவன் இந்த மொழியை பெற்றெடுத்தார், ஒரு ஆரிய பார்ப்பான் இந்த மொழிக்கு இலக்கணம் கற்றுக் கொடுத்தான். தமிழனுக்கு இந்த மொழிக்கு இலக்கணம் எழுதுவதற்கு கூட தகுதி இல்லை, யோகிதை இல்லை அப்படின்னு இழிவுபடுத்தி பாரதியார் எழுதியிருக்காரு. அந்த பாரதி எப்படி நம்முடைய பாட்டனாக இருக்க முடியும்? இது மட்டும் இல்ல, பல இடங்கள்ல பாரதி இன்னொன்னு, பாரதி பெரியார் விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டாரா, பெரியார் விடுதலை போராட்டத்தில் கலந்துக்கிட்டாரா இல்லையான்னு ஸ்கூல் போயிருந்தா தானே இவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸ்கூல் புக்கிலே இருக்குது, விடுதலை போராட்டத்தில் பெரியாருக்கு ஆரம்ப காலத்தில் கலந்து கொண்டது, சிறைக்கு போனது, இது எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்கு. ஆனா பாரதியார் தான் உண்மையான விடுதலை போராட்ட வீரர். பாரதியாருக்கு பெரியார் ஈடாவாரா அப்படின்னு கேட்கிறாரு. சரி, பாரதியினுடைய அந்த விடுதலை போராட்ட உணர்வு, அந்த வீரியம் எத்தகையது அப்படின்னா, பாரதியார் நல்ல கவிதை எழுதியிருக்கிறாரு. தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமோ அப்படின்னு எழுதியிருக்காரு. சுதந்திரம் அடைவதற்கு முன்னதாகவே ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே அப்படின்னு பாரதியெல்லாம் பாடியிருக்கிறாப்ல. ஆனா பாரதி பாடிய பாரதி நடைமுறையில் என்ன செய்தார் அப்படின்றது இருக்குல்ல. அவர் இந்தியா ஏட்டில் எழுதிய ஒரு கட்டுரைக்காக பிரிட்டிஷ் போலீஸ் அவரை தேடி வருது. பாரதியார் இருக்காரா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உள்ள இருக்கிறாரு அப்படின்னு கையை காட்டிட்டு பாரதியார் வெளியே எஸ்கேப் ஆகி ஓடுறாரு. ஓடி பாரதியார் எங்க போறாருன்னா, அன்றைக்கு பிரெஞ்சு ஆட்சி நடைபெற்று கொண்டிருந்த பாண்டிச்சேரிக்கு ஓடி போய் தலைமறைவாயிடுறாரு. பாண்டிச்சேரியில் தலைமறைவாகி பாண்டிச்சேரிக்கு இவர் ஓடி போயிடுறாரு. ஓடி போயிட்டு 5 மன்னிப்பு கடிதங்களை பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு இந்த பாரதி எழுதுகிறார். இதுதான் விடுதலை போராட்டத்தினுடைய யோகிதையா? இதுதான் சீமான், நீ வாயை திறந்து பதில் சொல்லணும். இதுக்கு பேர் தான் விடுதலை போராட்டமா? 5 மன்னிப்பு கடிதங்கள் சாவர்கருக்கு முன்னதாகவே எழுதி குவித்த ஒரு மாவீரர் தான் இந்த பாரதியார். இந்த 5 மன்னிப்பு கடிதங்களை எழுதினாரா? அது மட்டுமா எழுதினார்? அதே 1914இல் இந்த பாரதி இன்னொரு கவிதையை எழுதுகிறார். புரட்சி மிகு எழுச்சி மிகு கவிதை. நண்பருக்கு கூட அந்த கவிதை தெரிஞ்சிருக்கலாம். அந்த கவிதை என்ன? அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும். ஒரு பக்கம் மன்னிப்பு கடிதம், இன்னொரு பக்கம் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம். இதுதான் பாரதியாரோட யோகிதை. அப்ப மக்கள் நீங்க தான் புரிஞ்சுக்கணும். புத்தகத்துல இருக்குது, இவன் சொன்னா அவன் சொன்னா அரசியல்வாதி மேடையில சொன்னா அப்படின்றதுக்காக இதையெல்லாம் உண்மை என்று நாம் நம்ப தேவையில்லை. ஆதாரங்களோடு பாரதியாரினுடைய எழுத்துக்களில் இருந்து எந்தெந்த பக்கத்திலிருந்து இது குறிப்பிடப்பட்டிருக்குது அப்படின்றத திராவிடர் இயக்க பார்வையில் பாரதியார் அப்படின்ற நூலில் ஐயா வாலாசா வல்லவன் தெளிவா எழுதியிருக்காரு. இது சும்மா 1-2 சாம்பிள் தான். இட ஒதுக்கீட்டு உரிமை இருக்குல்ல, என்ன இடம், நீ தான் படிக்க வச்ச நீ தான் படிக்க வச்ச அப்படின்னு சீமான் கொதிக்கிறானு. நீதி கட்சி அரசு 1921இல் கம்யூனல் ஜிஓ இட வகுப்புவாரி உரிமைக்கான ஆணையை பிறப்பிக்கிறது. அதை பிறப்பிச்ச உடனே பாரதிக்கு எரிச்சல் தாங்க முடியல. பாரதி என்ன சொல்றாரு? இங்க பாருங்க, இது சதி, இது சதி, இது ஒரு குழந்தை விளையாட்டு. இந்த இடஒதுக்கீட்டு முறை என்பது தேச விரோதமானது. இதை கொண்டு வருகின்ற நீதி கட்சிக்காரர்கள் தேச விரோதிகள். ஹெச் ராஜா இன்னைக்கு ஆன்டி நேஷனல், இவன் தேச விரோதி அவன் தேச விரோதி அப்படின்னு பேசினதை அன்றைக்கு 100 ஆண்டுகளுக்கு முன்னால் முதல் முறையாக பேசி அதை தமிழ்நாட்டில் தொடங்கி வைத்தவர் பாரதியார். இதை மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கணும். இது ஏற்றுக்கொள்வதற்கு கடினமாக இருக்கலாம், ஆனால் உண்மை இதுவாகத்தான் இருக்குது. அடுத்து சீமான் பேசுறப்ப இன்னொன்னு சொல்றான். என்ன சொல்றான்னா, பெரியார் தான் படிக்க வச்சீங்க, படிக்க வச்சாரு படிக்க வச்சாருன்றீங்க. பாருங்க, நம்மளை விட கேரளா அதிகமா நம்மளை விட படிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய சராசரியை விட கேரளாவில் அதிகமாக இருக்குது, அங்கே அதிகமாக இருக்குது. இப்போ இங்கெல்லாம் பெரியார் தான் படிக்க வச்சாரா? மகாராஷ்டிராவில் படித்தவங்களுக்கெல்லாம் காரணம் பெரியார் தானா? இப்படி வாய்கிளிய வியாக்கியானம் பேசுகிறான். ஆமாண்டா சீமான், இந்தியா முழுவதும் உள்ள மக்கள் படித்ததற்கு காரணம் தந்தை பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் தான். தனித்துவமான இடம் வந்து தந்தை பெரியாருக்கு இந்த போராட்டத்தில் இருக்கிறது. அதாவது 1921இல் நீதி கட்சி வகுப்புவாரி உரிமை அப்படின்ற இடஒதுக்கீட்டை அமல்படுத்துகிறார்கள். 100% இடஒதுக்கீடு.
கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் அது நடைமுறைப்படுத்த முடியாத சிக்கல் வருது. அடுத்து 1928இல் இந்த நீதி கட்சி தான் பின்னாடி திராவிடர் கழகமாக 1944இல் மாறுகிறது. அதனுடைய தலைவராக தந்தை பெரியார் வருகிறார். அந்த நீதி கட்சி தான் அந்த நீதி கட்சி ஆட்சியினுடைய அந்த நீதி கட்சியினுடைய உதவியோடு நடைபெற்ற ஒரு ஆட்சி தான் சுப்பராயன் தலைமையில் நடைபெற்ற ஒரு ஆட்சி 1928. அந்த ஆட்சி தான் முதன் முதலாக இந்த கம்யூனல் ஜிஓவை அமல்படுத்தியது. 100% இடஒதுக்கீடு, பார்ப்பனர்களுக்கும் இடஒதுக்கீடு, இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பார்ப்பனர்கள், பிராமணர் அல்லாதவர்கள் எல்லோருக்கும் 100% இடஒதுக்கீடு இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் இருந்தது. அதற்கு பிறகு 1946இல், 47ல நினைக்கிறேன், ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர் பொறுப்புக்கு வரார், காங்கிரஸ் முதலமைச்சர். அவர் வந்து இந்த இடஒதுக்கீட்டில் பிற்படுத்தப்பட்ட இந்துக்கள் அப்படின்ற ஒரு புதிய பிரிவை உருவாக்கி அவர்களுக்கு ஒரு 14% கூடுதலாக இடஒதுக்கீடை தர்றாங்க. இதெல்லாம் சுதந்திரத்துக்கு முன்னாடி வெள்ளைக்காரனிடம் நாம் போராடி நம்ம இடஒதுக்கீடை நம்முடைய முன்னோர்கள் நீதி கட்சியும் தந்தை பெரியாரும் நமக்கு வாங்கி கொடுத்தார்கள். ஆனால் இந்த நாடு சுதந்திரம் அடைந்த உடனேயே அந்த இடஒதுக்கீட்டை ரத்து செய்தார்கள். அந்த இடஒதுக்கீட்டை ஒழித்து கட்டினார்கள். யார் ஒழித்து கட்டினார்? அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அந்த நிர்ணய சபையில் 6 பேர் உறுப்பினர்களாக இருந்தாங்க. 4 பேர் பார்ப்பனர்கள், ஒருவர் அண்ணல் அம்பேத்கர், ஒருவர் ஒரு இஸ்லாமியர். அந்த 4 பேரில் ஒருவரான அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் அவர் என்ன செய்யறாருன்னா, செண்பகம் துரைராஜ் அப்படின்ற ஒரு அம்மாவை பிடிச்சி, நான் மெடிக்கல் காலேஜுக்கு அப்ளை பண்ணேன், கம்யூனல் ஜிஓ இருக்குது, அந்த கம்யூனல் ஜிஓவால எனக்கு படிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதாவது நமக்கெல்லாம் படிப்பதற்கும் வேலையில் சேருவதற்கும் இடஒதுக்கீடு நீதி கட்சி வழங்குகிறது. அந்த இடஒதுக்கீட்டை அவர்களால் ஏற்க முடியல. இதனால வந்து எங்களுடைய தகுதி கெட்டு போய்விட்டது, எங்களுடைய திறமைக்கு மோசடி வந்து விட்டது அப்படின்னு இந்த அம்மா போய் வழக்கு போடுறாங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில். சென்னை உயர்நீதிமன்றமும் அந்த அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு அவருக்கு யாரு வழக்கறிஞரா வாதாடுறா? அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். அந்த அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் எதை பயன்படுத்துறாருன்னா, அண்ணல் அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பிரிவு 15, பிரிவு 29(2), இந்த ரெண்டு பிரிவு என்ன சொல்லுதுன்னா, அரசு நிறுவனத்தில் சாதி, மத, இன, மொழி, பாலினம் அப்படின்னு எந்த பாகுபாடும் காட்டக்கூடாதுன்னு பிரிவு 15 சொல்லுது. பிரிவு 29(2) என்ன சொல்லுது அப்படின்னா, அரசினாலோ அரசு உதவி பெறும் எந்த கல்வி நிறுவனத்திலோ சாதி, மதம், இனம், மொழி அடிப்படையில் எந்த பாகுபாடும் காட்டக்கூடாது அப்படின்னு அந்த பிரிவு சொல்லுது. அப்ப இந்த ரெண்டு பிரிவுகளை மக்கள்கிட்ட பாகுபாடு இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக சொல்லப்பட்ட இந்த இரண்டு பிரிவுகளை கையில் எடுத்துக்கொண்டு இந்த பார்ப்பன கும்பல் நம்முடைய இடஒதுக்கீட்டை ஒழித்து கட்டினார்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில். இந்த கேஸ் வந்து அங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. சுப்ரீம் கோர்ட்லேயும் இந்த இடஒதுக்கீட்டை ரத்து செய்கிறார்கள். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன வேட்டி தான் தெரிஞ்சது, இந்த செண்பகம் துரைராஜ் அப்படின்ற இந்த அம்மா மெடிக்கல் காலேஜுக்கு அப்ளையே பண்ணல. அப்ளையே பண்ணாம இங்க பாருங்க எங்க வாய்ப்பு பறி போயிருச்சு அப்படின்னு ஒரு போலியான நாடகத்தை இந்த அம்மா நடத்திருக்காங்கன்னு சுப்ரீம் கோர்ட்ல தெரிஞ்சது. ஆனா சுப்ரீம் கோர்ட்ல இருக்கிற எந்த நீதிபதியும் அந்த அம்மாவுக்கு தண்டனையும் இந்த கம்யூனல் ஜிஓ இடஒதுக்கீடு செல்லும் அப்படின்னு எந்த தீர்ப்பும் தரல. ஏன்னா எல்லாரும் அவால். அப்ப தந்தை பெரியார் சொன்னாரு, இது சட்டமன்றத்திற்கு போனாலோ உயர் நீதிமன்றத்திற்கு போனாலோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலோ முடியாது, சுப்ரீம் கோர்ட்டாவது டேஷ் ஆகுது, வாங்கடா வீதியில் இறங்கி போராடுவோம் அப்படின்னு தந்தை பெரியார் ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்களுக்கு மிகப்பெரிய அறைகூவலை விடுகிறார். தந்தை பெரியார் முதல் முறையாக மாணவர்களை போராட்ட களத்திற்கு பெரியார் அதில் தான் அழைக்கிறாரு. பெரும்பாலும் மாணவர்களை போராட்ட களத்திற்கு அழைத்து அவர்களுடைய கல்வி பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுல தந்தை பெரியார் உறுதியாக இருக்கக்கூடிய தலைவர். அப்ப மாணவர்கள் வீதியில் இறங்கி போராடுறாங்க. இந்த போராட்டத்தை பத்தி சீமான் சொல்றான், வெக்கமே இல்லாம, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம சொல்றான், இந்த இடஒதுக்கீடை வாங்கி கொடுத்தது காமராஜர் அப்படின்றான். அது என்ன விவரம்னு பின்னாடி வர்றேன். அப்ப பெரியார் வீதியில் இறங்கி போராட சொல்றாரு. ஓராண்டு கடும் போராட்டம், தொடர்ச்சியான போராட்டம்ன்றது நடைபெறுகிறது. அந்த போராட்டத்தினுடைய இறுதியில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் முதல் முறையாக 1951 தந்தை பெரியாரினுடைய போராட்டத்தின் விளைவாக திருத்தப்படுகிறது. இந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் தான் அகில இந்திய அளவில் ஒட்டுமொத்த அரசியலமைப்பு சட்டத்திலேயே பிரிவு 16(4) என்ன சொல்லுது அப்படின்னா, இடஒதுக்கீடு எந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்புக்கும் வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு வழங்கலாம் அப்படின்னு அந்த பிரிவு சொல்லுது. ஆனா கல்வியில் இல்லை. ஆனால் அம்பேத்கர் கல்வியில் அதை உறுதி செய்ய இயலவில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பார்ப்பன பன்றிகள் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையில் அவரை டார்ச்சரை பண்றாங்க. அப்படி இருக்கின்ற சூழலில் தந்தை பெரியார் நடத்திய இந்த போராட்டத்தின் விளைவாக முதல் அரசியல் அமைப்பு சட்ட திருத்தம் வருகிறது. அந்த சட்ட திருத்தம் தான் ஒட்டுமொத்த இந்திய அளவில் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சிறுபான்மையின மக்கள் சமுதாயத்திலும் கல்வியிலும் பின்தங்கி இருந்தால் அவர்களுக்கு கல்வியில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் அப்படின்ற ஒரு திருத்தத்தை அன்னைக்கு நாடாளுமன்றத்தில் செய்கிறாங்க. இந்த திருத்தத்தால தான் இன்றைக்கு இடஒதுக்கீடு அப்படின்ற ஒன்றின் மூலமாக யார் யாரெல்லாம் படிக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் தந்தை பெரியார் நடத்திய போராட்டத்தின் விளைவாக, தமிழ்நாடு நடத்திய போராட்டத்தினுடைய விளைவாகத்தான் படித்திருக்கிறார்களே ஒழிய வேற எந்த மயிராண்டியாலையும் கிடையாது. ராஜராஜ சோழன், சீமான் சொல்றான், ராஜராஜ சோழன் ஆட்சி எப்படி இருந்துச்சு தெரியுமா? அரசேந்திரன் எங்க பாட்டன் ராஜேந்திர சோழன் ஆட்சி எப்படி இருந்துச்சு தெரியுமா? அங்கெல்லாம் கல்வியில எப்படி செழித்திருந்தார்கள் தெரியுமா அப்படின்னு கூச்சமே இல்லாம இந்த நாலு கால் பிராணி பேசிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்குது. ஆனா ராஜேந்திர சோழனுடைய ஆட்சி காலத்தில் கல்வி என்னவாக இருந்தது, சோழர் ஆட்சி காலத்தில் கல்வி முறை எப்படி இருந்தது அப்படின்றது வந்து மிக மிக தமிழர்கள் வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஒரு தமிழ் ராஜா எப்படி பார்ப்பன அடிவருடியாக, பார்ப்பன சேவகனாக இருந்தார் அப்படின்றதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் இந்த சோழர் கும்பலை வந்து சொல்லலாம். எல்லா ராஜாக்களுமே அப்படித்தான். அதுல சோழர்களை பற்றி சில உதாரணங்கள் சீமான் பேசுவதால். இப்ப சோழர்கள் வந்து சோழர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் அதாவது வேறு பொருட்களை இறக்குமதி செய்யறதை எல்லாரும் பார்த்துருப்போம். இவங்க பார்ப்பனர்களை இறக்குமதி செஞ்சாங்க. காஷ்மீர்ல இருந்து இறக்குமதி செஞ்சுக்கிறது, எங்கெங்கெல்லாம் பாப்பா இருக்கிறானோ அவனெல்லாம் இறக்குமதி செஞ்சு வாங்க எங்க தமிழ் மக்கள் வந்து உழைச்சி சம்பாதிச்ச நல்லா இருக்குது, அதை சதுர்வேதி மங்கலம், பிரம்மதேயம், தேவதானம் அப்படின்னு நாங்கள் அள்ளி கொடுக்குறோம், நீங்க நொட்டிட்டு போயிருங்க அப்படின்னா அள்ளி கொடுத்த ராஜாக்களினுடைய ஆட்சி தான் இந்த சோழர்களினுடைய ஆட்சி. இந்த ஆட்சியில பார்ப்பன மாணவர்கள், பார்ப்பனர்கள் மட்டும்தான் படித்தார்கள், தமிழர்களுக்கு கிடையாது. பார்ப்பனர்கள் படிப்பதற்கு ஆதாரத்தோடு சொல்லுகிறேன், தமிழகத்தில் வேத கல்வி வரலாறு அப்படின்றத முனைவர் சி இளங்கோ ஆய்வு செய்து எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் ராஜேந்திர சோழன் காலத்து கரந்தை செப்பேடு, அந்த செப்பேடு வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, பார்ப்பனர்கள் படிக்கணும் இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து இப்போ ஸ்காலர்ஷிப் நமக்கு கிடைக்குது இல்லை, பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டின்னு. அப்போ அன்னைக்கும் வந்து ஸ்காலர்ஷிப் வந்து கொடுத்துருக்குறாங்க. காமசாஸ்திரம் படிப்பதற்கு 2 வேலி நிலம் ஸ்காலர்ஷிப் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து சாமவேதத்தின் உபநிஷத்துக்களை ஓதுவதற்கு 2 வேலி நிலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேதங்களின் சூத்திரங்களை பயிற்றுவிக்க 2 வேலி நிலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. யோசிச்சு பாருங்க, காமசூத்ரா படிப்பதற்கு 2 வேலி நிலத்தை ஸ்காலர்ஷிப்பாக ராஜேந்திர சோழன் காலத்தில் கொடுக்கப்பட்டிருக்குதுன்னா அந்த மன்னனை தமிழ் மன்னன் என்று சொல்லலாமா, பார்ப்பன அடிவருடின்னு சொல்லலாமா? பெரியார் இதை தான் கேட்டாரு. பெரியார் கேட்டதில் எந்த தவறாவது இருக்கிறதா? திருக்குறளுக்கு என்ன கொடுத்தாங்களா? திருக்குறள் படிச்சுன்னா 2 வேலி நிலம் உங்களுக்கு வந்து இலவசமாக தருவோம் அப்படின்னு எந்த ராஜேந்திர சோழன் சொன்னாரா? ராஜராஜ சோழன் சொன்னாரா? எந்த சோழன் சொன்னான்? அப்ப இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இதை தந்தை பெரியார் கேள்வி எழுப்புறாரு. இது பழம் பெருமிதம் பேசுகின்ற சீமானால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, தாங்கிக் கொள்ள அவர்களுக்கு முடியல, வலிக்குது.
அடுத்து சீமான் வந்து சொல்றாரு, எங்க தாத்தா உவேசா, எங்க தாத்தா உவேசா அப்படின்றாரு. உங்க தாத்தா உவேசா என்ன பண்ணாரு தெரியுமா? உவே சாமிநாத ஐயர், சேதுபதி மன்னர்கள், நாடார்கள், நாடார் சமூக மக்கள் கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்துறாங்க. அப்படி கோயில் நுழைவு போராட்டம் நடத்தியதற்காக அந்த நாடார் சமூக மக்கள் மீது வழக்கு தொடுத்து கோர்ட்டில் வந்து அவங்க ஃபைன் கட்டணும், இது தீட்டாயிருச்சு அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட தொகையை அவங்களுக்கு ஃபைனாக போடுறாங்க. போட்டுட்டு நீதிமன்றத்தில் விசாரணை நடக்கிறது, இவர்கள் கோயிலுக்குள் போக தகுதியுள்ள ஜாதியா இல்லையா அப்படின்னு. இது நாடார் வரலாறு காவியா கருப்பா அப்படின்ற நூலில் வழக்கறிஞர் லஜபதி ராய் பதிவு செய்துள்ள கருத்து. அப்ப அந்த கேஸ் நடக்குது, நாடார்கள் கோயிலுக்குள் போக தகுதி உள்ளவர்களா இல்லையா அப்படின்னு சொல்லி. அப்ப ஒரு மூத்த தமிழறிஞரை கூப்பிட்டு, ஐயா என்னங்கய்யா வேதம் என்ன சொல்லுது, புராணம் என்ன சொல்லுது, நாடார்கள் கோயிலுக்குள் போலாமா கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அப்ப அந்த தமிழறிஞர் சொல்லுகிறார், நாடார்கள் கோயிலுக்குள் போக தகுதியற்றவர்கள், ஏனென்றால் அவர்கள் சூத்திரர்கள் அப்படின்னு அவர் போய் சொல்றாரு. அப்படி சொன்ன அந்த மூதறிஞர், அந்த தமிழறிஞர் யார் தெரியுமா? சீமானனுடைய தாத்தா வாவேசு ஐயர், இது வாவே சாமிநாத ஐயர். அவர் இந்த வெக்கங்கெட்ட வேலையை வந்து செஞ்சாரு. இவர் தமிழுக்கு தாத்தாவான், தமிழனுக்கு தாத்தாவான் போடான் அப்படின்னு நமக்கு ஏதாவது சொல்ல தோணுது. இப்படி இந்த இடஒதுக்கீடு பேசுறப்ப இன்னொன்னு என்னன்னா, ஆனைமுத்து தான் 69% இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாரு. உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? 69% இடஒதுக்கீடு மாநிலத்தில் இருக்குது, ஆனைமுத்துக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? ஆனைமுத்து மண்டல் கமிஷன் அமைத்து 69% இடஒதுக்கீட்டை வாங்கி கொடுத்தார். ஏன் மண்டல் கமிஷன் ஒன்றியத்தில் ரிசர்வேஷனுக்கு அமைக்கப்பட்ட குழு, அது 27% இடஒதுக்கீட்டை கொடுத்துருக்குது. இப்படி இது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம். இப்படி அடிப்படை தரவுகளே தெரியாத ஒரு தற்குறியாக இருக்கின்ற சீமான் இவன் வந்து பாடம் எடுக்கிறான். உசிலம்பட்டியில் கூட்டம் நடக்குது, அந்த கூட்டத்தில் போய் ஓபிசி மக்களை உட்கார வச்சுக்கிட்டு அந்த மக்கள் முன்னாடியே ஓபிசினா அவுட் ஆஃப் பேக்வேர்ட் கிளாஸ் அப்படின்னு ஒரு புதிய விளக்கத்தை இவர் வந்து கொடுக்குறாரு. ஓபிசினா அதர் பேக்வேர்ட் கிளாஸ், அதாவது பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட இந்த மக்களினுடைய இடஒதுக்கீட்டுக்கான ரெப்ரசன்டேஷனு. அதை அப்படின்னா என்னன்னே தெரியாம அந்த சமூகத்து மக்களையே உட்கார வச்சுக்கிட்டு அவங்க தலையிலேயே மிளகா அரைக்கிற வேலையை இந்த மானங்கெட்ட சீமான் வந்து செய்கிறாரு. இது பற்றி பத்திரிகையாளர் சந்திப்பில் கேள்வி எழுப்பினால் சீமான்ட்ட பதில் இல்லை. சீமான் என்ன சொல்றாரு? ஏய் ஆமாடா நான் முட்டா பயடா, எனக்கு ஒன்றும் தெரியாதுடா, ஏன்டா என்கிட்ட வந்து கேள்வி கேட்குறீங்க அப்படின்றாரு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு முட்டாள் அயோக்கியர்கள் தான் இங்க இருக்கிறாங்க.
இறுதியாக முத்துராமலிங்க தேவர் குறித்து அவர் சமீபமாக நிறைய விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது முத்துராமலிங்க தேவர் போராட்டத்திற்கு அறைகோல் விடுத்தார், குற்றப்பரம்பரை சட்டத்தை ஒழிப்பதற்காக 1000 பேர் வாங்க, கட்டை விரலை வெட்டி நெருப்பில் போடுங்க அப்படின்னு நெருப்பில் போட்டு ஒரு போராட்டத்தை நடத்தினார் அப்படின்னு சொல்றாரு. இந்த கூட்டத்தின் வாயிலாக சவால் விடுகிறேன், சீமானிடம் ஏதாவது ஆதாரம் இருக்குதா? அப்படி எந்த செய்தியாவது நீங்கள் யாராவது கேட்டிருக்கிறீங்களா? ஏதாவது புத்தகத்தில் படிச்சிருக்கிறீங்களா? எதுவுமே கிடையாது. இது முழுக்க முழுக்க பொய். எப்படி மற்ற வஉசியை வைத்து பெரியாரை இழிவுபடுத்தணும் அப்படின்னு சீமான் இழிவாக சிந்திக்கிறாரோ, அதே போல முத்துராமலிங்க தேவரை தூக்கிட்டு வந்து பெரியாருக்கு எதிராக நிறுத்தணும் அப்படின்றதுதான். பெரியார் குற்றப்பரம்பரை சட்டத்திற்கு எதிராக பேசவில்லை அப்படின்றாரு. பெரியார் பேசியிருக்கிறாரு, அண்ணல் அம்பேத்கர் பேசியிருக்கிறாரு. அண்ணல் அம்பேத்கர் 1933 இந்திய அரசியல் சட்ட சீர்திருத்த குழுவின் முன்னாடி ஆஜராகி கள்ளர், மறவர் உள்ளிட்ட தமிழ்நாட்டில் 89 ஜாதிகள், வன்னியர், பறையர், படையாச்சி, இப்படி பல்வேறு சாதிகளுக்கு, வளையர், குறவர், இவர்களுக்கு குற்றப்பரம்பரை சட்டத்தால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க இந்த ஜாதிகள்லாம். இவர்களை அதிலிருந்து மீட்க வேண்டும், அந்த சட்டத்தை ஒழிக்க வேண்டும்னு அண்ணல் அம்பேத்கர் பேசியிருக்காரு. தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் 1937 தீவிரமாக குரல் கொடுத்திருக்கிறாரு. நீதி கட்சியும் இந்த கள்ளர் சமூகத்தையும் மறவர் சமூகத்தையும் மீட்டெடுப்பதற்காக அவர்கள் மீதான அந்த அவர்கள் மீது திணிக்கப்பட்டிருக்கின்ற அந்த அடக்குமுறையை ஒழிப்பதற்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துறாங்க. ஆனால் இதில் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் முத்துராமலிங்க தேவர் வராரு. எப்போ வராருன்னா 1933 முத்துராமலிங்க தேவரினுடைய சமூகம், அதாவது ஆப்ப நாட்டு கொண்டையங்கோட்டை மறவர், அவர் சமூகத்தோட பேர் சொல்றாங்க. அந்த சமூகம் குற்றப்பரம்பரை பட்டியலில் சேர்க்கப்படுகிறது. அப்படி குற்றப்பரம்பரை பட்டியலில் சேர்க்கப்பட்டவுடன் தான் இவர் போராட்ட களத்துக்கே வர்றாரு. அதுவும் ஒரு வருஷம் கழிச்சு 1934 மே 12 அன்னைக்கு கமுதியில் ஒரு மாநாடு நடக்குது. காங்கிரஸ் கட்சியை சார்ந்த வரதராஜுலு நாயுடு அவர் தலைமையில் ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் தான் அவர் வந்து கலந்துக்கிறாரு. அதுதான் அவருடைய பங்களிப்பு. வேற எதுலேயுமே இவர் எதுவுமே முத்துராமலிங்க தேவர் இந்த கைரேகை ஒழிப்பு சட்டத்திற்காக, குற்றப்பரம்பரை ஒழிப்பு சட்டத்திற்காக அவர் ஒண்ணுமே செய்யல. அப்படி இருக்கும் பொழுது உண்மை இப்படி தெளிவா இருக்குது. இவரை எடுத்துட்டு வந்து வச்சு பெரியாரை வீழ்த்தணும்னு நினைக்கிறாரு. இதே காங்கிரஸில் டிடி கிருஷ்ணமாச்சாரி போன்றவர்கள் அரசியல் நிர்ணய சபைக்கு தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. டிடி கிருஷ்ணமாச்சாரி டிடிகே அப்படின்ற பேரில் பிரிட்டிஷ்காரன் காலத்திலேயே ஒரு கம்பெனியை வைத்து நடத்தியவர். அப்படி அவர் கம்பெனி வைத்து நடத்தி பிரிட்டிஷ்காரனுக்கு இணக்கமாக தொழில் பண்ணவங்களாம் அரசியல் நிர்ணய சபைக்கு அனுப்புறீங்களே. இந்த முத்துராமலிங்க தேவர் இருக்கிறாரு, திருச்சியில் ரத்னவேல் தேவர் இருக்காரு, இவங்கெல்லாம் காங்கிரஸுக்காகவே வாழ்ந்து ஒரு தூய்மையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களே, இவங்களை ஏன் அரசியல் நிர்ணய சபைக்கு அனுப்பக்கூடாது அப்படின்னு தந்தை பெரியார் கேட்டிருக்காரு. ஆனால் இப்படி வரலாற்றில் குழப்பி ஒவ்வொரு தலைவர்களையும் எதிரெதிராக நிறுத்தி அயோக்கியத்தனம் செய்கின்ற வேலையை சீமான் செய்கிறார். இல்லை, ஒரே ஒரு கேள்வி மட்டும் சொல்றாரு, நான் பதில் சொல்லுகிறேன். இல்லை, தமிழ் எழுத்து சீர்திருத்தத்தை குத்தூசி குருசாமி தான் செய்தாரா அப்படின்னு கேட்கிறாரு. 1937 பெரியார் தன்னுடைய குடியரசு இதழில் இந்த அவர் கொண்டு வந்த எழுத்து சீர்திருத்தத்தை நடைமுறைப்படுத்திட்டாரு. அதனால குத்தூசி குருசாமி இவங்கெல்லாம் பின்னாடி அதை வலியுறுத்தியவர்கள், தந்தை பெரியார் தான் அதை கொண்டு வந்தவர். இது மணியரசன் பரப்புற ஒரு கேவலமான பொய். வாய்ப்புக்கு நன்றி.